வணக்கம் வரலே. இப்போது கொஞ்சம் முன்னாடி Annamalai சொல்லியிருக்கார் இல்லையா, இந்த திமுக அது யாருக்கும் பிரயோஜனம் இல்லாது, தன் மக்கள் நலம் குறிக்கோள். அந்த திமுக ஆட்சிக்கு வந்தாலே சோசியல் எலிமெண்ட், இந்த மாதிரி இந்த இந்த போதைப்பொருள், இந்த பெண்கள் பாலியல் பலாத்காரம், இந்த பசங்கள்லாம் அறிவாள் தூக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஆன்டி சோசியல், இதெல்லாம் வந்து கூடாரம் வெளியில் வந்துடும். தைரியம் ஆட்சியை காப்பாற்றிடுவாங்க, இதுதான் சொல்லுவார். அப்போது அதில் இப்போ தான் வந்து ஊழல் வேறு, 856 கோடி நேரு ஊழல் வந்தது. அதுக்கு சிபிஐ இன்னும் ரிஜிஸ்டர் பண்ண, சிபிஐ கேட்டதுக்கு இன்னும் டிஜிபி பொறுப்பு டிஜிபி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த 3 பேர் லிஸ்ட்டு கொடுத்து இன்னும் எடுக்கலை. ஏன்னா அவங்களாம் ஆகாது. ஏன்னா கொஞ்சம் நேர்மையாக இருந்துட்டால் இவங்களுக்கு ஓட்டு பாதிக்குமா, இல்லாட்டி மட்டும் அப்படி மக்கள் போட்டுருவாங்க இவங்க அப்படியே நாலு அப்படின்றது அவங்க நினப்பு. அந்த சோகால்டு திராவிடியன்ஸில் இப்போ புதுசாக ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்படி Annamalai குறிப்பிட பாருங்க. கோவை சர்வதேச விமான நிலையம் அருகில் நேற்று இரவு நண்பரிடம் பேசி கொண்டிருந்த கல்லூரி மாணவி 3 சமூக வீரர்கள் கூட்டு பாலியல் வன்முறைகளுக்கு செய்தி அதிர்ச்சி அளிக்குது. அந்த மாணவி விலை நலம் பெறணும் அப்படிங்கிறாரு. திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறை மீதோ சிறிதும் பயமில்லை. பெண்களுக்கு எதிரான இது போன்ற தொடர் குற்ற செயல்கள் காட்டுகின்றன. திமுக அமைச்சர்கள் முதல் காவல்துறையினர் வரை பாலியல் குற்றவாளிகளை பாதுகாக்கும் போக்கையை மேற்கொள்கின்றனர். பாலியல் குற்றங்களை தடுக்கவோ பெண்களை பாதுகாக்கவோ திமுக ஆட்சி தவறிவிட்டது. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கவோ சட்டம் ஒழுங்கை காக்கவோ காவல்துறையினை பயன்படுத்தாமல், பொதுமக்களை பாதுகாக்கவோ வழங்கவோ சட்டம் ஒழுங்கை காக்கவோ காவல்துறையினை பயன்படுத்தாமல் திமுக அரசு விமர்சனங்களை கைது செய்து விமர்சனம் செஞ்சிடவங்களை இழிநிலையில் இருக்கிறது தமிழகம். கையால் ஆகாத நிலையில் காவல்துறை வைத்திருக்கும் காவல்துறை பொறுப்பான ஸ்டாலின் வெக்கி தலையை வேண்டும் முதலமைச்சராக அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. ஸோ திராவிட மாடல் ஒழிஞ்சாதான் எல்லாம் சீராகும்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த தேர்தலுடைய இது அவங்க ரிப்போர்ட் எடுக்க போகிறாங்க இல்லையா, யார் இருக்கா போனான்னு வந்தாங்க. இதில் யார் தேர்தல் கமிஷனுக்கு தனியாகவே ஸ்டாஃப் கிடையாது, ஸ்டாலின் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் எடுக்க போகிறாங்க. வந்து கூட 4 கட்சிக்காரன் வர ஒட்டிட்டு வர போகிறோம். இதில் எது நீக்க போகிறாங்க? இறந்துருந்தால் நீக்க போகிறாங்க. இதுதான் பீகாரில் நடந்திருக்கு. அங்கே சுப்ரீம் கோர்ட் கூட்டு வச்சுட்டான், நீ இங்கே சுப்ரீம் போட்டால் அதான் செய்ய போகிறான் தெரியும் ஸ்டாலின் அவருக்கும். ஆனால் என்னென்னா வேறு வழி இல்லை, ஏதோ ஒன்று பண்ணி எப்படி உப்பு சப்பாக தள்ளிட்டு கொண்டு போகணும் காலத்தை, இன்னும் 4-5 மாதத்தை. அதான் வேறு ஒன்றும் இல்லை. செய்யறதுக்கு பணம் இல்லை, துப்பும் இல்லை, இல்லை கடலில் வாரி போச்சு. மடைமாற்று வேலை. இதை நீ கரெக்டாக சரியாக பிடிச்சின்னா நீ கேட்டிக்காரன், இல்லைன்னா நமக்கு என்னன்றதை அவங்கவுங்க முடிவு பண்ணிக்கலாம். நன்றி.